ரே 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 ரே. கண்ணே உறங்கு, காணா மயில் உறங்கு, பொண்ணே உறங்கு, பூமரத்து மானுறங்கு, காட்டு களவாளி உங்க ஐயா கப்பலுக்கு வியாபாரி, ஏ கோட்டு சரிச்சியோட உங்க ஐயா குத்த வச்சு பேசுவாங்க. ரே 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 ரே. அவ்வளோதான்ப்பா.
இன்னும் ஒரு ரெண்டு வரிமா, நல்லா இருக்கு. இன்னும் ரெண்டு வரி
இதாக இருக்குப்பா, சங்கடமாக இருக்கு.
சும்மா பாடுங்கம்மா. சரிங்களாம்மா? இன்னும் ரெண்டு வரி பாடு.
பாசி படந்த மலை என் கண்ணை பங்கி நித்து ரோடு மலை, ஏ ஊசி படந்த மலை என் கண்ணை வேலவர்க்கு உத்துரதான் காக்கி மலை. என் சித்தாரு வத்திலம்மா என் கண்ண திருகடலும் பாதி வத்து வத்தார பொய்கையில என் கண்ண நீ வருந்தி முளைச்ச கண்ணாய்.
படிங்க.
ஊருக்கு தக்க என் கண்ண ஊதந்த ரெண்டு பனைமரமாய், பனைமரத்து கீழே இருக்க என் கண்ண ஒரு பாண்டி மேனியதரு, மிந்தூணு பிந்தூணு என் கண்ண மினியனுக்கு மின்ன ரெண்டு கல் தூணு, கல் தூணு மேலிருந்து என் கண்ண மினிய ஒரு கை குழந்தை தந்தாரு. விழுந்த மரம் வெறுண்டு என் கண்ண வீரமாக்கி வெயிலு முகம் காட்டாம, என் சாஞ்ச மரம் நனலடிக்க என் கண்ண சத்தியில் வீரமாளே.
போதும்பா.
நம்ம பேருங்கம்மா?
என் பேர் காளியம்மா.
காளியம்மா. இப்போ இந்த மாதிரி பாட்டுலாம் பாடி தான் முன்னாடி குழந்தைகளை தூங்க வச்சிருக்கீங்க.
இன்னும் நிறைய இருக்கு, ஆனால் உங்களை கண்டு இப்போ கொஞ்சம் வருதில்ல.
சரிங்கம்மா, அடுத்த இன்னொரு நாள் படிங்க.
ஆ சரியா.
அப்படியே போட்டு விட்டுறாப்பா.
போடட்டு போடட்டு போடுங்க.
பார்த்துட்டு திடீர்னு உங்களை சினிமாவில் பெரிய டிவியில இருந்து கூட தேடி வருவாங்க.
ஆமாம் ஆமாம், போடுங்க.
உங்க பாட்டுக்கே தேடி வருவாங்க.
பாட்டு பாடு.
ஆ போடுங்க போடுங்க.
ஆ, நமக்கு என்ன வயசு இருக்குமா?
பாட்டி தான் முத போடுங்க.
எனக்கு 60 வயசாச்சுப்பா.
60 வயசு.
ஆ
அப்போ இன்னமும் அந்த பழைய தாலாட்டு பாட்டெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அதான் இப்போ உங்களை கண்டு வாய் வரல. பாலாட்டு பாட்டு பிள்ளைகளாம் பாட்டு சொல்லியே தான் ஆட்டுவான்.
ஆ,
வேற மாறா சொல்லி ஆட்டோம்னா இப்போ இங்கிலீஷ் காலமாக வந்துடுச்சு. அது சொன்னால் அழுகிற மாதிரி இருக்கும்பாங்க. இப்போ சொல்லி ஒப்பு இந்த இது விடாராட்டு பாட்டு சொன்னால் என்ன ஒப்பு வைக்கிற மாதிரியா இருக்குங்க. அது
அப்போ உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் தாலாட்டு பாடினாலே தூங்கிடுவாங்க.
ஆட்டிக்கிட்டே இருக்கணும், நின்றுக்கிட்டே ஆட்டணும்.
ம்.
ஆட்டி பண்ண 10 பாட்டு 15 பாட்டு படிச்சாத்தான் அதை அசந்து உறங்குங்க.
இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு
இப்போ உள்ள பிள்ளைகள வாயில தூம்பு குஞ்சு ஊத்துறாங்க, பால் டப்பா வச்சுறாங்க, இப்படி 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 ஆட்டுறாங்க, இப்படி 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 ஆட்டுறாங்க. அந்த காலத்தில் இப்படி ஏந்தி வாங்க விட மாட்டான்.
ஆ.
இப்படி ஏந்தி வாங்கினா சுடுகாட்டுக்கு போகிற பிள்ளையதை இப்படி ஏந்தி ஓட்ட கொடுக்கறது.
ம்.
இப்போ உள்ளவங்க இந்த தண்டி எனத்தையே வச்சுக்கிட்டு ஏந்தி கொடுக்காத ஏந்தி வாங்குறாங்க. அப்படி நாங்கள் செய்ய மாட்டோம். இப்படி பிள்ளையை பிடிச்சி தான் தூக்கணும்.
ம். ம்.
இப்போ அப்போ இப்போ இப்படி ஏந்தி எனத்தையே வச்சு குள்ளா மாதிரி வச்சு அதுக்குள்ளே வச்சு தூக்குறாங்க.
ம்.
அப்படிதான்
இப்போ உள்ள பிள்ளை யாரும் தாலாட்டு பாட்டெல்லாம் கேட்கறது இல்ல.
கேட்கறது இல்லை.
ஆ.
தாலாட்டு பாட்டை இந்த சினிமா பாட்டு கேட்குதுங்க,
செல்லுல தாலாட்டு போறாங்க.
ஆ.
குடியாரனை கேட்குதுங்க, அப்படி இருக்கு.
இப்போ தாலாட்டு பாட்டு பாடுறதுக்கும் யாருக்கும் தெரியறது இல்ல. ம். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் பாடுறது இல்ல, தெரியாது.
பாட தெரியாதுல்ல. இப்போ தாய் அப்ப சத்தாலும் அழுக தெரியாது. நாங்கள் ஒப்பு சொல்லி அழுவோம் 3 மணி நேரத்துக்கு.
ஆ.
இப்போ அழுக தெரியாது. சரி கிளாஸை கிளம்புமா. என்ன பாட சொன்னா என்ன பாட தோண்டும், என்னை பாட சொன்னா என்ன பாட தோண்டும்.